ஏன் எனக்கு நிராசை வருது? ஒரு காரியம் செய்ய போகிறேன், ஏன் எனக்கு நிராசை வருது? முதல்ல நான் நினச்ச மாதிரி நடக்கலைன்னு தான் சொன்னீங்க. நடந்ததுக்கப்புறம் நன்றி சொல்லணுமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் முடிவா இறைவனுடைய முடிவா? நீங்களா சேர்ந்து முடிவு பண்ணிட்டு சொர்க்கத்தில் நிச்சயப்பட்டது இறைவனுடைய அருளை கொண்டுன்னு போய் போட்டுக்கிறீங்க பத்திரிகையில். அப்படின்னா இறைவனுடைய அனுமதி கொண்டு நடந்துச்சு அது. இறைவன் உங்களை இப்போ சொன்னாங்கன்னா எத்தனை பவுனு எத்தனை இதெல்லாம் கொடுக்க சொல்லி பார்க்க சொல்லி இந்த குவாலிஃபிகேஷன்லாம் பார்க்க சொல்லி இறைவனா சொன்ன உங்களுக்கு அவருடைய இறைவன் அனுமதியை கொண்டு சொர்க்கத்தில் நிச்சயப்பட்டெல்லாம் போட்டுக்கிறீங்க. அப்புறம் நினச்ச மாதிரி நடக்கலைன்னு வேறு சொல்கிறீங்க. சொர்க்கத்தில் இடம் கிடைக்கலன்னு சொல்கிறீங்களா? ஃபுல் புக்கிங் ஆயிடுச்சு அன்றைக்கி டேட்டில் நிறைய, அன்றைக்கி திருமணம் அன்றைக்கி அதில் புக்கிங் அப்படி அன்றைக்கி அப்படி சொல்கிறீங்களா? நீங்கள் நினச்சது நடக்கலம்மா, அவன் நினைக்கிறதுன்றது இருக்குல்ல. நீங்கள் ஒன்று முடிவு பண்ணிவிட்டு அது மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்க. அவர்களுக்கு கவலையும் இல்லை துக்கம் இல்லைன்னு சொல்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எது நிறைவேறியதோ அதற்கு நன்றி கூறுவார்கள், எது தடுக்கப்பட்டதோ அதற்கு நன்றி கூறுவார்கள் இறைவனுடைய. நீங்கள் முன்கூட்டி ஒன்று முடிவு பண்ணிட்டுல இறைவனுடைய முடிவுன்னு வேறு சொல்கிறீங்க. அதை அவன் தடுத்து விட்டால் யாரும் கொடுக்க முடியாது, அவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு தான் அங்கே இருக்குது. அது இறைவனுடைய அருள் எப்படி சொல்லிக்கிறீங்க? இப்போ எத்தனை இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. பெண்ணோட வீட்டில் எவ்வளோ காம்ப்ரமைஸு, ஆணோட வீட்டில் எத்தனை காம்ப்ரமைஸு, மாமே மச்சான் எவ்வளோ காம்ப்ரமைஸு, சம்மந்த காலத்தில் காம்ப்ரமைஸு, அதுதான் நடக்குது. ஆனால் அன்றைக்கி மட்டும் எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே வந்து புது ட்ரெஸ் போட்டு நிற்கிறீங்க. எல்லாரும் எல்லாம் ஒரு ஏகமனதாக அப்படிங்கிற மாதிரி. அப்படியா எல்லோரும் என்ன நினச்சிக்கிறீங்க? நல்ல நேரத்தில் நம்ம ஏதாவது சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம், எனக்கு நடக்கட்டும் அப்படி தானே பண்ணுறீங்க. அவர் சொல்லும்போது இறைவனுடைய அனுமதி பெற்று இறைவனே முன்னின்று அவன் கைப்பிடித்து தந்து என்னெல்லாம் சொல்கிறீங்க. எந்த ஒரு காரியத்தையும் உதாரணத்துக்காக திருமணம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு காரியமும் அப்படி ஒன்று நடந்துருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு கவலை உங்களுக்கு வருது? ஏன் வருது? ஏற்றுக்க முடியல. நம்பிக்கொண்டவர்களை பற்றி அறிவிக்கிறான், அவளுக்கு கவலையும் இல்லை துக்கம் இல்லை அப்படின்னா ஒன்று போயிடுச்சுன்னா கவலைப்பட மாட்டாங்க. உங்களை ஓரளவு பொருள்கள் உயிர்கள் இழப்பினாலும் நஷ்டத்தாலும் சோதிப்போம்னு சொல்லும்போது அந்த சோதனை வரும்போது நீங்கள் அமைதியால் இருப்பீங்க. ஐயையோ போச்சேன்னு சொல்ல மாட்டீங்களே. கைக்கு வந்தது வாய்க்கு வரலையேன்னு நினைச்சு சொல்ல மாட்டீங்களே. ஏன் சொல்கிறீங்க அப்படி? ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறாரு, வேலைக்கு வச்சுட்டு 10 ஆண்டு 8 வருஷம் இல்லை 10 வருஷம் வேலை செஞ்சால் என் பொண்ணை கொடுக்குறேன்றாரு. ஏன் கொடுக்குற முதல் வருஷம் கொடுத்துட வேண்டியதானே, 10 வருஷம் நான் பார்த்துட்டே இருக்க முடியும்னு கேட்கலாம்ல அவர். ஆனால் நம்பிக்கொண்டவங்க பொறுமையாக இருக்கிறாங்க. இறைவனுடைய காரியம், ஒரு செய்தி எனக்கு வருது, காரணத்தோடு வருது அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. கவலை இல்லை, பயமும் இல்லை. 8 வருஷம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்லாம் யோசிக்கல அவர், பயம் வரல அவருக்கு. ஐயோ அது கிடைக்காம போயிடுச்சுன்னா அந்த துக்கமும் இல்லை அவருக்கு. வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அந்த கணத்தில் இருக்கிறார்கள் அவர்கள். அதனால சொல்கிறேன், சொற்பமானவர்கள் தவிர நல்லுணர்வு பெறுவதில்லைன்னு சொல்கிறான். அந்த சொற்பமானவர்களில், அதாவது விளங்கி கொண்டவர்களில் நானும் இருக்க வேண்டுமே, இதுதான் வேண்டுதல்.